இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான் மீன் வாசனை உச்சந்தலை ஏறதப்பா எப்ப பொன்ராசு இந்த என்னது இந்த குழம்ப எதிர்த்த விட்டு கொடுத்துட்டு வந்துரு சாப்பிட உட்காந்து சொல்றேன் ஏன் நீ கொண்டே கொடுக்க கூடாதா உங்க அப்பா அவளுக்கு பள்ளி கொடுத்து சோறு கட்ட வேண்டாமா போயிட்டு வந்துரு ஆத்தாடி

இப்போன்னு அவசரம் இல்ல சாவகாசமா சாயங்காலம் சொல்ல ஆனா இப்படி திருட்டு மொழி முடிச்சு முன்னாடி நிக்காரா அசிங்கமா இருக்கு கூட்டு போவலி உள்ள போல போ செம்பளே செம்பளே என்ன என்ன வரைக்கும் கீழே இருந்த இல்லங்க காலம் கிளம்பு கீழே உட்காந்தனா அப்படியே தூங்கிட்டேன் பூங்கோதை இருக்காளே எந்த பூங்கோதை தெளிஞ்சது போ என் பொண்ணு பூங்கோதைடா என்னைக்காவது என்னை விட்டு அவ சாப்பிட்டுருக்காளா இன்னைக்கு எங்கேயோ மீன் குழம்பு சாப்பிட்டுருக்கா அது ஏனோ என்கிட்ட இருந்து மறைக்கிறா சிறு வயசு வாரியா காதல் கேட்கல மாட்டிருப்பாங்க இன்பம் பொங்கும் வீசுதே பென்றல் வந்து இன்பம் பேச வாங்க நம்ம கடைக்கு வராதவங்க வந்திருக்கிறீங்க என்ன

நீங்க அண்டாவே குட்டி போட வைக்கும் போது நான் எப்படி தங்க வைக்கிறது நான் வரேன் சாமி என்ன ரூட்ல போனா இவன் ரூட்ல போறான் உன்னை கட்டிக்க போறோம் நான் நீ கட்டி பிடிக்கிறது அவனையா அவனை விட நான் நல்லாவே கட்டி பிடிப்பேன் சேதுபதி அவசரமா அதுவும் இந்த இடத்துக்கு எதுக்காக நீச்சனை ஏன் பயமா இருக்கா ஊர் உலகத்தில் அவன் செஞ்ச பாவத்தை கழுவதான் இங்க வருவான் ஆனா நாம ரெண்டு ஊரும் பாவம் செஞ்சதே இந்த குளத்துல தான் ஞாபகம் இருக்க பொங்காத

அண்ணா என்ன வேத்து இருக்குது வாங்க உட்காரு உட்காருங்க சொல்லுங்க ஐயா எங்க கட்சி மீட்டிங் வர்ற புதன்கிழமை நடத்தலான்னு முடிவு பண்ணிருக்கோம் அதுக்கு எங்கேயும் சரியா இடம் கிடைக்கல நம்ம ஊர் அம்மங்க வசதி வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்க அதுக்கு ஐயாவோட அனுமதி வாங்கலாம் தான் வந்தோம் மத்திய மந்திரியோட வர்றாருங்க சரின்னு சொல்லுங்க மந்திரி பக்கத்துல ஆளுக்கு ஒரு போட்டோ எடுத்து மாட்டிக்கலாம் கட்சி மீட்டிங்லாம் வேணாம்

டாக்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மருந்து எழுதி கொடுத்தாரு நாளை நாளைக்கு கணக்கு பிள்ளை வாங்கிக்கோ இன்னைக்கு ஆறு மணிக்கு சாப்பிட்டாரு சொல்றாரு இதுதான் கடைசி இனிமே பணம் போனா டேட் வரக்கூடாது என்ன இங்க ரிசர்வ் பேங்க் மாதிரி பேசிட்டு போறேன் ரெண்டு பேருக்கு சரி சமமா தான் பங்கி கொடுத்தாங்க நம்மளுக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தியானதுனால கரைஞ்சு போச்சு இனிமேல் காலம் பிரயோஜனம் இல்ல காலத்தவங்க தான் வேலையா கும்பிடுங்க பிரிவு நீ இந்த ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சின்ன மனுஷையா டாய் நீ யாத்த இருக்க தெரியுதா தெரிஞ்சுதாயா சொல்றேன் எனக்கு பரிசம் போட வந்த பல பேரை பல முறை தடுத்த பாவி நீ ஊருக்குள்ள எனக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொல்ற நீ யாரியா இனி நீ என்னை பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்ல ஆனா உனக்கு ஒன்னு சொல்லிட்டு போறேன் இந்த ஊருக்குள்ள யாருமே எனக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொன்ன உன் பொண்ணையை கல்யாணம் பண்ணி உனக்கே மாப்பிள்ளையாய் காட்டல என் பேரு முத்து சேதுபதி இல்லை

நீ தாராளமா பணமும் கொடுத்து தண்ணியும் வாங்கி தர்ற உனக்கு எப்படி நன்றி செய்ய போறன்னு தெரியல எங்க அண்ணன் செத்து தொலைஞ்சான்னா அவன் சுத்தாலே வாங்கி செய்யறான் சனியை முடிஞ்சு சாக மாட்டேங்கிறான் ராசப்பா உனக்கு தேவை உங்க அண்ணன் பணம் எனக்கு தேவை உங்க அண்ணன் பொண்ணு நாம மனசு வச்சா நீ நினைச்ச மாதிரி உன் அண்ணன் கதையை முடிச்சிடலாம் கொலைய பண்ணலாங்கிறியா வேற வழி ஐயோ கொலை பண்ற அளவுக்கு எனக்கு தைரியம் பார்த்தாருப்பா வேணா நீ மாட்டிக்காத அளவுக்கு கொலை பண்றதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன் வழிய நீ சொல்லு வழிய நான் பாத்துக்கிறேன் நாளைக்கு எங்க அன்னைக்கு தேவசம் பொண்டாட்டிக்கு தேவசம் கொடுக்கறதுக்கு எங்க அண்ணன் தெப்ப குளத்துக்கு வருவாரு நீ என்ன பண்ற இவா ஓ மகா சங்கல்பார்த்தம் கரிசியாமி சார்தோபுத்த பிரதானம் திருப்பியதே பிரதானம் சரூபே அப்ரேதா இந்தாங்கோ இதே குளத்துல விட்டுட்டோ ஸ்தானம் பண்ணிட்டு வாங்கோ சர்வாத்தியா தானாம் தற்போ விதவா தேதம் திரையானாம் சதோபியாமி சர்வானமா கிரபுரார்த்தி எடுத்துக்கோமா

நானும் என் பொண்ணு மேல ஒரு கண்ணு வச்சுட்டு இருந்தேன் ஆனா அவன் கையை மீறி போவான கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நாளைக்கு உனக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம் போதுமா நில்ல எங்கம்மா கிளம்பிக்க இனி நீ வீட்டை விட்டு வெளியில போக கூடாது என்ன பாக்குற முத்து செய்வதி உனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தமாக பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சம்பிரதான் சொல்லுமா நான் சொல்ல உள்ளவமா என்ன வீட்டுக்குள்ள போன் நீங்க சொல்லலாம் ஆனா என் மனசுக்குள்ள இருக்க பொன்றாச வெளிய போன்னு சொல்ல உங்களுக்கு உரிமை கிடையாது என்ன பாக்குறீங்க இவ்வளவு ஆனதுக்கு அப்புறமும் நான் எதையும் மறைக்க விரும்பல பொன்றாசு தான் என் புருஷன் என் மனசுல நான் எப்பவும் நிச்சயம் பண்ணிட்டேன் உயிரே போனாலும் என் முடிவை நான் மாத்திக்க மாட்டேன் என் பொண்ணு மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு இப்ப தானே தெரியுது ஆனா உங்க எப்படி எப்படிப்பட்டது உனக்கு முதல்லயே தெரியுமாமா அநியாயமா பொன்றாசை கொலை பண்ண பாவத்துக்கு என்னையா உயிரோட ஊருக்குள்ள தெரியணும்னா நீ மேல போனமும் மேல கூப்பிட்டா சும்மா இருக்க முடியாதுடா காதல் ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போக கூடாது போயிடுச்சு நீ மேல போயிருவே உங்க உங்க அப்பா தண்ணி போட்டு நல்லா தொங்கிட்டு இருக்காரு நீ பொன்றாச்சி வீட்டுக்கு எப்பயாவது போயிட ஆஹ் அந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் நிறைய ஆளுங்க இருக்காங்க இந்த பக்கம் போ

உன்னை இந்த வீட்டு மருமகளா அடையறதுக்கு நாங்க குடுத்து வச்சிருக்கணும் ஆனா அது நடக்காது பணத்துக்காக வாழற உங்க குடும்பமும் குணத்துக்காக வாழற எங்க குடும்பமோ பரம்பரைக்கும் ஒத்து வராதுமா நீங்க வந்தது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சா எங்களை சும்மா விட மாட்டாங்க என் பையன் வேற ஊர்ல இல்ல காலம்பரம் வந்துருவா அவ வந்த உடனே எல்லாம் பேசிக்கலாம் நான் சொல்றது கேளுமா இப்ப நீ வீட்டுக்கு போமா உன் வாழ்க்கை நல்லபடியா அமையம்மா

ே வீட்டுக்கு மறுபடியும்

கழுத்துல தூக்கு கேரி ஏறுத விட உன்னையே நம்பி இருக்கிற அந்த பொண்ணு கழுத்துல கால கேறு ஏறினா தான் வயிறு குளிரும் அதய்யா நீ போட கடைசி ஒரு முடி மண்ணை விட பெருசு

ய்யா ஐயா பொன்றாசின மாலங்களை அடிச்சு போட்டு பூங்கிட்டு போயிட்டு இருக்காங்க என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் பொண்ணை கருத்திட்டு போற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா சுட்டு போசிக்கிறேன் விட விட மாட்டேன் இனி நான் இவளை கை விட மாட்டேன் என்னைக்கு வாசலை தாண்டி ஏன் வீட்டு வாசப்படி மதிச்சாலோ அன்னைக்கு நான் ஊர்ல இல்லாதப்ப இல்லாதப்பொறிக்கித்தனமா அனுப்பிச்சு என் ஆத்தாலே அடிச்சிருக்கேன் தாலி கட்டத்தான் நான் இங்க வந்திருக்கேன் பொண்ணுக்கு அப்பனா இருந்து ஆசீர்வாதம் பண்ண போறியா இல்ல பொதுஜனங்க மத்தியில அடி வாங்கி சாப்போறியா துப்பாக்கி வச்சிருந்தா மட்டும் பத்தாது மனசுல தைரியம் வேணும் என்ன என்ன பாத்துக்கிறேன் துப்பாக்கில இருக்க ஒரு முடியும் ஆனா இங்க ஊரே ஒண்ணு கூடி இருக்கு எல்லாரும் உங்களை அடித்தே கொண்டு அதனால இந்த நேரத்திலேயே யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுங்க ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་ཁ་

இந்த பார் சேதுபதி நல்லா கேளு நாம நிதானமா இருக்கும்போது எவ்வளவு கோபமா வேணாலும் பேசலாம் ஆனா தண்ணி போட்டிருக்கும் போது ரொம்ப நிதானமா பேசணும் அருவாள் வெட்டி தான் பிரிக்க முடியுமாயா ஐயர் வச்சு பிரிக்க முடியாதா நமஸ்காரம் எப்படி உட்காருங்க இருக்கட்டும் பரவாயில்ல அட உட்காருங்க நீங்க பெரியவா நான் நிக்கிறேன் அட அஞ்சாவது ரவுண்டு போல பெரிய வேணா சின்ன வேணா உட்காருங்க சாமி பிளீஸ் அப்புறம் நீங்க சொன்ன மாதிரியே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டேன்

ஐயரை விட்டு அபச்சாரமாச்சேன்னு நீங்க விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க பணத்தை வாங்கிட்டு போனீங்கன்னா பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு போலாம் இல்லைன்னா பூ இருக்காது எப்படி வசதி பொண்டாட்டிக்கு பூவா உங்களுக்கு பாடையா டே ஐயர் ரொம்ப குழம்பிட்டாரு ஐநூறு ரூபா சேர்த்து கொடுத்தனுப்புற என்ன பாக்குறீங்க நான் எப்போ நேருக்கு மாறுத சொன்னதே செய்ய மாட்டேன் நமஸ்காரம் குட் நைட்ஸ்

மிலிட்டரிக்கு போ ஆனா மட்டும் செத்து போச்சா இத நல்லா கேளுங்க இவன் ஒரு நாள் ஒரு அண்டா வந்து அது குட்டி ஓட்டது நான் ஒரு அண்டா கொடுத்தேன் அதை வாங்கிட்டு போனவன் செயின் செத்து போச்சுன்னா நம்ப வேண்டியது அவர் சொல்றது அண்டா குட்டி போட்டுச்சேன்னா அது மட்டும் வாங்கிட்டு போனேல இல்ல இப்ப செயின் செத்து போச்சுனா அது நம்ப வேண்டியதானே சரி செயின் செத்து போனதாவே வச்சுக்குறோம் அந்த செத்த செயினை கொடுங்க அத நான் போதட்டிட்டேன் பொது செடுத்து காமிங்க நான் தோண்டி எடுத்துக்கிறேன் நீ இப்படி கேப்பேன்னு தெரிஞ்சதா நான் அதை எரிச்சுட்டேன் அதனுடைய அஸ்தி எடுத்து நெத்தியில பூசிட்டு கங்கையில கொண்டு போய் கரைச்சிரு கரைக்கிறேன் ஒன்னு கரைக்கிறேன்டா போற